போடு. ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே. மாறிங்க. ஓட்டுண்ணே, என்ன போட்டுண்ணே.
இரண்டாவதாக எம் கண்ணன் ஏழங்குளம் அருண்பாண்டியன் குறுக்கத்தாளை. மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை மரக்கட்டை கைலாசபுரம் மாசாணம் கீழப்பாக்கம் மூன்றாவதாக.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
நான்காவதாக ராஜேஷ் சந்திரவேல், ஐந்தாவது எம்பி நெல்லி கட்சியின் தலைவர் சரவணன், எம்பி நெல்லி கட்சியின் தலைவர் சரவணன் வந்தனர். புளியஞ்சேரி மேல
போட்டுண்ணே போட்டுண்ணே.
ஏழாவதாக அர்ஜுனன் பிரபுஜி சிவன், எட்டாவது தானா ஈசன் கச்சேரி தலைவரும், ஒன்பதாவது அருண் மலர் நட்டம், பத்தாவது காசி காசி விஸ்வநாத் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய செயலாளர், கிழக்கு ஒன்றிய முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் திருப்பூர் பாண்டியாபுரம். 11வது பி கே கருத்தபாண்டியன் சங்கர் பேரி, 12வது முத்துஸ்ரீ காயத்ரி கீழ ஜெயித்தலை. 13வது லிங்கன் கே வேலாயுதபுரம் காமாட்சி லீடர்.
ஆ சரிண்ணே.
14வது துணைச்செல்வி அரசரடி கவி முக்கிசான் தெற்கு கல்மேடு.
ஓடிங்க.
முதலாவதாக
மாடை விட்டுறீங்களா?
சத்திரப்பட்டி போடுவா. சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து
முத மாடை விட்டு அப்படியே விடுங்கண்ணே. மாடை விடுங்க.
அருண் பாண்டியன் துரைச்செல்வி அரசரடி முதலாவது. துரைச்செல்வி அரசரடி முதலாவது துரைச்செல்வி அரசரடி.
ஓடிங்கண்ணே ஓடிங்க.
திருச்செல்வி அரசடி சத்திரப்பட்டி ஊராட்சி
ஆ போட்டோம், இப்படியே போட்டு, இப்படியே போட்டு, இதிலே போட்டு.
மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் முதலாவதாக
ஓடிங்கண்ணே, ஓடிங்கண்ணே, அப்படியே ஓடிங்க. மாடு ஃபுல்லாக சேர்ந்து ஓடுங்கண்ணே, ஓடுங்கண்ணே. கொஞ்சம் தள்ளி ஓடிங்கண்ணே. அப்படியே ஏற்றின்னு பாடுங்கண்ணே. இடம் கிடச்சா, இடம் கிடச்சா ஏற்றின்னு பாடுங்க. இடம் கிடச்சா ஏற்றின்னு பாடுங்கண்ணே. போட்டோம், அப்படியே போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போட்டு போட்டு, போயிரு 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 போட்டு. முன்னாடியே கிடக்கணும். ஓடிங்க, ஓடிங்க, தள்ளி ஓடிங்க, தள்ளி தள்ளி ஓடிங்க. போடுங்க, தள்ளி போட்டுருண்ணே, போட்டுண்ணே, தள்ளி
காசி
போட்டுண்ணே, தள்ளி போட்டுண்ணே.
விஸ்வநாத். ஏ வாங்க வாங்க தம்பிகளா, வீடியோ வழி வாப்பா. கடுமையான போராட்டம். மறவர் கத்துக்கொள்ள மயிலா, மறவர் கருப்பு துறையா, ராமச்சந்திரன் ராசா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அருள் முதலாவதாக போட்டி வருகிற சாலை மறவர் கத்துக்கொள்ள மயில். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயம் பாலகிருஷ்ணா துரைச்செல்வி அரசரடி அரசரடி இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் மூன்றாவதாக. கொள்முருகன் புதூர் பாண்டியவன் நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி.
ஏ ஓடுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, தள்ளியே ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக மறவர் கட்டுக்கொள்ள காசித்துறை, முதலாவதாக மறவர் கட்டுக்கொள்ள மயில். ஐந்தாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் அருண் பாண்டியன் குறுக்கு சாலை ஐந்தாவதாக
ஏ அப்படியே போட்டு.
கீழே மீனாச்சரம்ப்பா, சின்ன மீனாச்சரமா சண்டைக்கு வந்துடாதப்பா, சின்ன மீனாச்சரம் போடுப்பா. ஆப்படியா சாமி போராடி அடி நொங்கு மழுகு எடுத்துருவோம். முதலாவதாக மறவர் சங்கமலம் ஐந்து இரண்டாவது மறவர் கருத்து, மூன்றாவது ராமச்சந்திரா ராசு, நான்காவதாக சக்கமல செல்வம், ஐந்தாவதாக பொன்னால்குட்டி கந்தையா அண்ணன் பன்னி.
ஆ தெரியும்.
திருப்பா என்னப்பா உடலையா? இப்ப சின்ன மீனா கொஞ்சம் திருப்பமா. முதலாவதாக அருண் மணல் நத்தம் அருண் மணல் நத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கம்பத்தில் ராஜு. இரண்டாவதாக ஊராட்சி மன்ற தலைவர் அருள்மிகு ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கம்புக்குளம் கருத்துறை. பக்கவாட்டில் முனீஸ்வரி திருப்பதி கிளாஸ் ரோடு முனீஸ்வரன் லோக்கல் வேண்டாயிரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. ஐயா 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 யாரும் வர மாட்டாங்கய்யா, போயிருங்கய்யா.
போடும் போடும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் முன்னாள் ஒன்றிய கோவிந்தாயா நான்காவதாக
ஆ சரிண்ணே சரிண்ணே.
எழுங்கப்பா எழுங்கப்பா. அப்படியே நிப்பாங்க. மண்ணை பழிக்கிறாங்க. எனக்கு பச்சை கொள்ள வந்து கட்டுங்க தம்பிகளா, ராஜாக்களா, பச்சை கொள்ள வந்து கட்டுங்க ராஜாக்களா. கடவுள் இருக்கு.
போயிட்டு ஒரு 5 மாடு
எல்லா மாடும் திருப்பணும்யா?
ஆ ஒரு 5 மாடு. அது பின்னாடி போனால் அது இது பண்ணுறாருல ரணஜி. ம்.
அண்ணே விலைக்கோண்ணே.
ஐயோ அடாடா, என்ன நடு ரோட்ல நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் லூசு பைய. லைவ் ஓடுதாயா?
ம்
பெருசு மண்டையில ஏற்றி இறங்கிட்டாங்க. யாரும் கிடந்த பின்னாடி வந்து வைத்தோம்னா அந்த நெய்யை பற்றியில அவனுக்கு.
ம் ஒரு ஸ்கிக்கு. நான் போகிறேன்.
ஆமாம், நானும்
கிக்கு வாங்க கண்ணனே, இதில் போயிடும். போட்டு ஆ போடுண்ணே. கொஞ்சம் தள்ளி அடிங்க. போடுண்ணே.
மாடு பிடிக்கும் போது சைட்டு இறங்காதீங்கப்பா. இப்ப இறங்கி கடந்துங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி திருச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி யார் பைக்கு அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மனதை கருத்து கொள்ள துறை.
போடுண்ணா போடுண்ணா போட்டு அப்படியே
தம்பி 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 இரண்டாவது அருண் மூன்றாவதாக மூன்றாவது 3-2 சமமா
போடு போட்டு போட்டு அப்படியே போடு.
முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட். ஏம்மா ஏறிங்கப்பா தம்பி, அடைக்காம அடிக்காமப்பா, அடைக்காம அடைக்காம அட்டவணை இறங்கி கலந்துக்கப்பா, யாரும் அடைக்கப்படாது. எல்லா மாடும் அண்ணன் தம்பி மாதிரி ஓட்டலாம். முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பு துறையா ராசா மயிலா. மரபர் கருத்து கருப்பு துறையா ராமச்சந்திரன் ராசா மயிலா. எம் அருண் மிளகு நத்தமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக அருண் மிளகு நத்தம், அருண் மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக முனீஸ்வரி திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மேல வேலாயுதபுரம். ஏப்பா சைடுக்கு வர ஏறிங்கப்பா, முதலே முதலே கடத்தி ஓட்டிக்கோ. வந்த பிறகு ஓட்டக்கூடாது. யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அதான் ஒரே ஜடம் தான். முதலாவதாக எம் அருண் பிளகு நத்தம், அருண் பிளகு நத்தம் ஓட்டி வருகின்ற சாரை மரத கருத்துக்கொள்ள மயில். இரண்டாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் மதுரை மாவட்டம் புரட்சி அரசரி தூத்துக்குடி மாவட்டம் சிறைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். நான்காவதாக இந்த பந்தயத்தை சிறப்போடு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற காசி விஸ்வநாதன் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பொன்முருகன் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் இணைந்து இந்த மாபெரும் நான்காவதாக முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக அருண் கொடகு நத்தமா ஜே பாலகிருஷ்ணன் சந்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராஜா பரவகசகுலம் மயிலா பரவகசகுலம் கருத்து துறையா எம் அருண் மலர் முதலாவதாக.
ஆ லைட்டை ஓடிங்க.
இரண்டாயிரத்துக்கு 2 கோடி காலை வாங்கி வாங்கப்பா, அட்வான்ஸ் ஆகப்பா, கூட வண்டி அட்வான்ஸ் ஆகப்பா, தம்பிடா வாங்கப்பா வாங்கப்பா வாங்க. மாடு பிரிச்சு எடுத்தது வந்து ஸ்லோ பண்ணாதீங்க, வாங்க வாங்க, வேன் போடுப்பா வேன் போடுப்பா போடுமா போடுமா போடுமா. முதலாவதாக அருண் மலை நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சத்திரப்பட்டி துறைச்செல்வி அரசரடி இரண்டாவதாக. மூன்றாவதாக திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் முனீஸ்வரி வேலாயுதபுரம் மூன்றாவதாக. இரண்டாவது இடத்துக்கு 2 ஜோடி காளைகள் பிடி பிடிஞ்ச ராமச்சந்திரன் ராசா மரபு கருத்தங்குளம் கருப்பு துறையா மயிலா. முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். அருண் மிளகு நத்தமா, அருண் மிளகு நத்தமா சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் திருச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயுதம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக 14 ஜோடி காளைகளில் முதலாவதாக அருண் மிளகு நத்தம்.
என்னது? முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலைநத்தம் முதலாவதாக. எப்ப அந்த வேலை இன்னுமே ஓரமா கட்டி என்ன ஓரமா போயிருப்பான். முதல் பரிசை பெறுவதற்கு அருண் மலைநத்தம் முதலாவதாக. இரண்டாவது இடத்துக்கு 2 கோடி காலக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் துரைச்செல்வி அரசர் அடியா முனீஸ்வரி மேல வேலாயிரம் திருச்செந்தூர் முருகன் கடுமையான போராட்டம்.
ஆ சரிண்ணே,
ராமச்சந்திரா ராசா மரவ கத்தவள கருப்பு துறையா மரவ கத்தவள போயிட்டா வேன் போடுவான் வேன் போடுவான் வேன் போடுவான்.
கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி, கொஞ்சம் அட்வான்ஸ் போட்டு
14 ஜோடி காளைகளில் 3 ஜோடி காளைகள் தனியா பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதலாவதாக அருண் மலைநத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி மயில் மரவ கத்தக்குள்ள மயில். இரண்டாவதாக துணைச்செல்வி அரசடி சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் மூன்றாவதாக. 3 ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு 3 பின்னாடி இறங்கக்கூடாது, அடைக்கப்படாது, கலத்தி ஓடணும். மாடு வர்றதுக்கு கலத்தி ஓட்டுப்பான் யாரா இருந்தாலும்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி
வீடியோ வண்டி வாப்பான், வீடியோ வண்டியை தான் சொல்லிட்டு இருக்கான் பின்சாரதி. வேற இறங்கி எங்கிட்ட சொல்லுவான், நீ என்ன செஞ்சியாப்பா. முதல் பரிசு பிறகு முதலாவதாக அருண் மலைநத்தம், அருண் மலைநத்தம் முதலாவதாக.
போட்டு.
இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய பாலகிருஷ்ணன் துணைச்செல்வி அரசரடி. மரவர் கசக்குள்ள மயிலா மரவர் கசக்குள்ள கருப்பு துறையா, கருப்பு துறையா ராமச்சந்திரன் ராசா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக. முதலாவதாக அருண் மலைநத்தம், அருண் மலைநத்தம் முதலாவதாக.
அண்ணே இந்த பக்கம்
இரண்டாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்டா ராமச்சந்திரா ராசா. மாட்டை கடந்து அடைக்கப்பட ரெண்டே வண்டியா இருக்கப்பா, ரெண்டே வண்டியா இருக்கப்பா, ரெண்டு தெருவுல வண்டியா இருப்பா, தம்பி வண்டி வண்டிப்பா.
ஓடிங்க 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 ஓடிங்கண்ணே ஓடிங்க ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக அருண் மலைநத்தம் ஓட்டி வருகிற சாரை மரவ கத்தங்குளம் மயில். இரண்டாவது முனீஸ்வரி மேல வேலாயுதம் திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி கடந்து தான் ஐயா.
ஓடிங்க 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 ஓடிங்க.
இரண்டாம் பரிசு தட்டி சென்ற காலை முனீஸ்வரி மேல வேலை திருச்செந்தூர் முருகன் டிரான்ஸ்போர்ட்.
பாடுங்க.
மூன்றாவதாக ஜெய பாலகிருஷ்ணன் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற திருச்செல்வி அரசரடி.
<laughs>
நான்காவது லட்சுமணன் குறுக்குச்சாலை.